தற்போதைய அண்மை செய்தி, திண்டுக்கல் அருகே காதல் திருமணம் செய்தவர் மாமனாரால் வெட்டி ஆணவ கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவம் நடைபெற்றுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வகுமார் வழங்க கேட்கலாம். செல்வகுமார், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே கூட்டாத்து ஐயம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன். பால் வியாபாரியான இவருக்கும் அதே பகுதியில் வசித்து வரும் கூலி தொழிலாளி சந்திரன் என்பவரின் மகளான கரூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வரும் ஆர்த்தி என்பவருக்கும் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராம் மூலம் காதலித்து வந்த நிலையில் காதல் திருமணம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இருவரும் இருவேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் பெண்ணின் குடும்பத்தினர் இவர்களது காதல் திருமணத்தை ஏற்கவில்லை என தெரிகிறது. இதனால் மருமகன் ராமச்சந்திரன் என்பவருக்கும் மாமனார் சந்திரனுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து வழக்கம் போல் இன்று மாலை பால் கறக்கும் வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய மருமகன் ராமச்சந்திரனை கூட்டாத்து ஐயம்பாளையம் கிராமம் அருகே பாசன கால்வாய் முன்பு வழிமறித்த மாமனார் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது தகராறு முற்றிய நிலையில் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து மருமகன் ராமச்சந்திரனை சரமாரியாக வெட்டி சாய்த்துள்ளார். ரத்த வெள்ளத்தில் சரிந்த மருமகன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். தகவல் அறிந்த சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த நிலக்கோட்டை காவல்துறையினர் ராமச்சந்திரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நிலக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆணவ படுகொலை செய்த இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த நிலக்கோட்டை காவல்துறையினர் மாமனார் ராமச்சந்திரன் கொலை மருமகன் ராமச்சந்திரன் கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் மருமகனை கொலை செய்த மாமனார் சந்திரனை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். காதல் திருமணம் செய்த மருமகன் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோனிஷா.
செல்வகுமார், தகவல்களுக்கு நன்றி.